2024 விட ஒரு 9% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நீங்க நேற்று கொடுத்துருந்தீங்க. வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, நடுத்தர மக்கள் எல்லாம் வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம், கஷ்டப்படுறோங்கிறாங்க. அதுக்கு என்ன?
இது நான் உண்மைய சொன்னா நீங்க கொஞ்சம் மீடியான்றதுனால உங்களுக்கு சொல்றேன், தயவு பண்ணி நான் சொல்றத நிஜமா நீங்க உங்க ஆபீஸ்ல போய் ஆராய்ஞ்சு பாருங்க. நான் ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது நான் தனி நபரா பேசல, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள், நிதி அமைச்சர்கள் எல்லாரோட உட்கார்ந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில். அதனால ஜிஎஸ்டினா ஐயோ மோடி போட்டுட்டார் வரின்னு அந்த லைன் இங்க எதுக்கோ வந்துட்டே இருக்கு, அது தப்பு. ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க. இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாத்தீங்களா, நீங்க கேக்குற மாதிரி மிடில் கிளாஸ் மேல கூட வரி போட்டாங்க இல்லைங்க. ஜிஎஸ்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி 2017க்கு முன்னாடி கூட வேல்யூ ஆடட் டாக்ஸ் VAT, அதோட இல்லாம ஸ்டேட்ல எக்ஸைஸ், ஆக அதை தவிர ஸ்டேட் லெவல்ல இருந்த எத்தனையோ அடிஷனல் டாக்ஸஸ், கிட்டத்தட்ட 17 வரிகளும் 8-9 செஸ்ஸும் கலந்து தான் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆயிருக்கு. அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கலந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க. அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகுதான் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியில உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் மேல வரி வந்துருச்சு அப்படின்ற அந்த வாதம் தப்பு. ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியில இருந்தே வரி இருந்துச்சு. ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு, சோ நீங்க வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி இருந்த வரி விகிதத்தை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு. அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி, அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான். அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகுதான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம். ஏன், அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு. ஆனா கடைகள்ல பில்லு கொடுக்கும் போது அதை காட்டியிருக்க மாட்டாங்க. இப்ப கடைகள்ல பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியரா போட்டு உங்க கையில கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்ப தோணுது, ஓஹோ இப்பதான் நம்ம கட்டுறோமா, ஜிஎஸ்டி வந்த பிறகுதான் வரி கட்டுறோம் போல இருக்கு அப்படின்னு தோணுது. தப்பது. முதலையும் இருந்துச்சு, இப்பவும் இருந்துச்சு. இப்ப நேர்மையாவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம், இத பாருங்க, இது இந்த ஐட்டம்க்கு 5% வரி, அதுல 2.5 மாநிலத்துக்கு போகுது, மீதி 2.5 மத்திய அரசுக்கு வருது. அதை போட்டு காட்டுறதுனால இப்பதான் வரி வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. இல்ல. லாஸ்ட் பாயிண்ட், ஜிஎஸ்டியில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்துதான், அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது. அதனால ஜிஎஸ்டியை பத்தி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் மக்களிடையே இதை பத்தி உணர்வு, அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமாக.
மேம், கேஸ்ட் சென்சஸ் பத்தி உங்களுடைய இது எப்ப அது
Madam, 6% is the requirement for education is what all educationists are saying.
ma'am, ஜாதிவாரி கணக்கெடுப்பு
Of 6% of the,
Apparently, budget, yeah, GDP. But then we are not getting it, we are not getting that much.
but you know, ma'am, when you ask this question, it is right. It's good for you to ask this question. But education is both the center and state subject. So when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at, and together is what we should take for assessing how much is being spent on education. So just not the central government, because it's a subject under both center and state.
Ma'am, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படும் மத்திய அரசு அறிவிச்சிருக்கீங்க. சோ வந்து திமுக கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்றாங்க, இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ட்டு கிளைம் பண்றாங்க. அதை பத்தி.
முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா? சமத்துவம்னாங்க. மா, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். ஜாதியை பற்றிய விஷயத்துல திமுக வெற்றி தேடுதா? மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம்னு சொன்னோம், தப்பு ஒண்ணு இல்ல. பல பேர் கேட்டிருக்காங்க. இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினெட்ல கொடுத்திருக்கு. ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதியை பத்தி பேசவே கூடாது டிஎம்கேல. அதனால எல்லாத்துலயும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டுல சமத்துவத்தை கொண்டாங்க. சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும், அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும், எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம். அதனால இதுல உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்க போராடினால்தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம். இன்னைக்கும் நான் தெருவுல போகும்போது போர்டு பாக்குறேங்க, ஜாதி பேருடன் பேரு இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கும் இருக்குது. ஜாதி விவகாரத்துல இன்னைக்கும் கழிவு, மனித கழிவை குடிநீர்ல சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு. எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமா நாங்க நல்லா முன்னேறிட்டு இருக்கோம், வடக்குல சில ஸ்டேட்ஸ பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றாங்களே, அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிப்பை கொண்டு போய் தண்ணியில, குடிக்கிற தண்ணியில சேர்க்கல. அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பார்க்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்ச கொஞ்சம் விட்டுறணும்.
மத்திய அரசு இன்னும் நிதி கொடுக்க மாட்டேங்குது, இருந்தாலும் தமிழகம் தொடர்ச்சியாக முன்னணியில இருக்குன்னு சொல்லி முதல்வர் சொல்லிட்டே இருக்காரு.
நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன், எவ்வளவு நம்ம கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்கல, எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம். எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்ட இருந்து, அதாவது ஆளுங்கட்சி இங்க இருக்கிற ஆளுங்கட்சி கிட்ட இருந்து மெம்பர் கிட்ட இருந்து நான் பேர் எடுக்க விடும்போது அவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நன்றிங்க, வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க, கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்ரேகா, அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம், ஓ நன்றி, அந்த பணம் வந்துருச்சு. பிரைவேட்டா எனக்கு நன்றி, பப்ளிக்கா இது.
நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
மேம், இன்னைக்கு ஒரு சீரியஸான இஷ்யூ என்னன்னா, சிபிஎஸ்சில படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேர்டு, ஃபிஃப்த் அண்ட் எயித்து 30 மார்க்குக்கு கீழே வாங்கினா ஃபெயில் பண்ணுங்க, ஆல் பாஸ்ங்கிற சிஸ்டமே வேணாம்னு சிபிஎஸ்சி சொல்றாங்க.
தொடர்ந்து
ஸோ இதுக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கு. இது தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆல் பாஸ் சிஸ்டம் வேணாமா, இது குழந்தைகளுடைய மனநிலையை சிதைக்கும், சின்ன குழந்தை அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேர்.
இது ஒரு வெரி காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதுல கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு, அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க. இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும். அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும். படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க. அவங்க காலேஜுக்கு வரும்போது ஏங்க நாங்க குவாலிஃபை ஆகுறது இல்லை ஐஐடில யோசிக்கும் போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு, எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாஸ் பண்ணிட்டே போறதுனால. அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க. அந்த விஷயத்தை இன்னும் அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி முடிவெடுக்கணும். ஐயா நீங்க எதுவும் கேட்டீங்க,
மேம், தொடர்ந்து எந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தினாலும் மத்திய அரசுக்கு எதிராகவே சட்டமன்றத்தில் தீர்மானம் ஆளுங்கட்சி நிறைவேற்றுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க அப்படி எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான், நீங்க கேள்வியில எப்படி பாத்தீங்களோ அப்படிதான் நானும் பாக்குறேன். எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு தீர்மானம் வந்துடும், இல்ல இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்க தமிழர்களின் மனோநிலை எப்படி இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க.
மேடம், தமிழகத்துல கிரானைட் ஊழல்களை கொண்டு வந்த
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க. நீங்க ஒருத்தரே கேக்குறீங்க, இவங்க ஒருத்தரே கேக்குறாங்க, வேற யாராவது கேட்கணுமா?
தமிழகத்துல கிரானைட் ஊழல்களை
இல்லைங்களா? நான் வரேன் வரேன் உங்ககிட்ட வரேன்.
Ma'am, you also said about the caste census issue where it has been politicized. What to say about it is not only DMK, whether it is in Uttar Pradesh or in Bihar. So there have been opposition been criticizing it. It is also,
Nobody is criticizing. எனக்கு புரிஞ்ச வரைக்கும் டிஎம்கேயும் criticise பண்ணல.
or they are trying to claim it, right?
They are claiming the victory for themselves. அதேதான் நார்த்லயுமே நீங்க கேக்குற கேள்வி அதுதான். In English I tell you, opposition is not there for having brought census head count into the I mean caste census, jati census into the caste, into the survey, the census survey. The census will include it, has been announced. Nowhere is people saying no, no, but the opposition which is saying it is saying it because you're doing what we've been demanding. That is all the line which I'm saying elsewhere. சொல்லுங்க நீங்க.
தமிழகத்துல கிரானைட் ஊழல்களை கொண்டு வந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் ஐஏஎஸ் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியிருக்காரு. நேர்மையாக இந்த வழக்கு விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு.
யார் விசாரிச்சுட்டு இருக்கா?
இன்னைக்குதான் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறது யாரு?
இல்ல தமிழகத்தில் விசாரணை போயிட்டு இருக்கு, எனக்கு பாதுகாப்பு.
பின்ன இல்லைங்க, நீங்க அந்த கேள்வி என்ன கேட்க கூடாது. விசாரணை செய்யறது, ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் என்னோட முறையில பதில் கொடுக்குறேன். விசாரணை செய்யறது தமிழ்நாட்டுல, விசாரிக்கப்படுவது ஒரு அதிகாரிய, இன்னும் நாலஞ்சு பேரை, அவங்கள ஒரு பயம் வருது, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு கேட்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. சோ விசாரணை ஃபேரா நடந்துச்சுன்னா அந்த பயம் இருக்கக்கூடாது.
மேம், அதிமுக பாஜக கூட்டணி ஊழல் கூட்டணி, அந்த கூட்டணி தோல்வி கூட்டணி, கட்டாய கூட்டணி அப்படின்னு முதலமைச்சர் சட்டப்பேரவை உட்பட அவர் செல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதே போல கூட்டணி கட்சியினரும் கூட விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி மேம் பாக்குறீங்க?
கூட்டணியை பற்றி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட் மூலமா அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறவருங்களை கோர்ட் மூலமா கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு? எந்த கூட்டணிக்கு வந்துச்சு? திமுக கூட்டணிக்கு வந்துச்சா இல்ல வேற யாருக்கா வந்துச்சா? ஊழல் காரணமாக கோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு 2 அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் ஊழல், இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம், இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி, இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க. இது யாரு யார பத்தி பேசுறது? இங்கிலீஷ்ல சரி, இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் த பைபிள்னு வாங்க. நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல. எஸ்ன்னு ஆரம்பிக்கும் இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் புரியும். அந்த மாதிரி இருக்கிறது வேற விவகாரம். உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம்ப்பா, நான் டிஎம்கே பத்தி சொல்றேன் வச்சுக்காங்க. உங்களுக்கு போனோம் செய்தி, உங்க தலையத்துக்கு போனோம். நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை. அவர் சொன்னார் பாருங்க, என்கொயரி நடந்துட்டு இருக்கு, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு. உங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்கோசம் நீங்க ஆஃப் பண்ணிடாதீங்க. மீதி சேனல் மூலமா எப்படியா இருந்தாலும் போகும். வைங்க, ஆன்ல வைங்க. அதனால ஊழல் கூட்டணிக்காரங்க எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு சிரிப்பு வருது. சரிங்களா? கிளம்புறேன், பிளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு. இத்தனை நேரம் கேட்கல.